முதல் மனிதன் யார்?
ஆதாம்.
சர்ப்பத்தில் வஞ்சிக்கப்பட்டது யார்?
ஏவாள்.
விசுவாச தந்தை யார்?
ஆபிரகாம்.
கோத்திர பிதா யார்?
யாக்கோபு.
எத்தனை கோத்திரங்கள்?
12.
ஊழியத்திற்காக தேவன் தெரிந்து கொண்ட கோத்திரம்?
லேவி.
முதல் ஆசாரியன் யார்?
ஆரோன்.
அதிக நாள் உயிருடன் வாழ்ந்த யார்?
மெத்தூசலா.
தேவனால் உயிருடன் எடுத்துக் கொள்ளப்பட்டது யார்?
ஏனோக்கு.
பேழையை செய்தது யார்?
நோவா.
இஸ்ரவேலின் முதல் ராஜா யார்?
சவுல்.
இஸ்ரவேலின் முதல் தீர்க்கதரிசி?
சாமுவேல்.
சங்கீதக்காரன் யார்?
தாவீது.
காகத்தை கொண்டு போஷிக்கப்பட்டது யார்?
எலியா.
இரண்டாக பிளந்தது எது?
செங்கடல்.
தேவன் எதினால் நடுவில் தோன்றினார்? எது நடுவில்?
முட்செடியில்.
உத்தமன் யார்?
யோபு.
மூன்று வேளை ஜெபித்தது யார்?
தானியேல்.
நெருப்பிலிருந்து காக்கப்பட்டது யார்?
Shadrach, Meshach, Abednego.
இயேசுவின் சீஷர்கள் எத்தனை பேர்?
12.
பவுல் எழுதிய நிருபங்கள்?
13.
ஆறுதலின் மகன்?
பர்னபா.
இயேசுவின் முதல் பிரசங்கம்?
மனந்திரும்புங்கள்.
இயேசு யாருடன் முதல் உயிருடன் எழுப்பினார்?
லாசரு.
இயேசுவை மறுதலித்தது யார்?
பேதுரு.
இயேசுவை காட்டி கொடுத்தது யார்?
யூதாஸ் காரியோத்து.
யூதாஸ் காரி. Very good. தேவன் ஒருவரே.
தேவன் ஒருவரே. 2. ஏற்பாடுகள் 2. பழைய ஏற்பாட்டு, புதிய ஏற்பாட்டு. 3. முற்பிதாக்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. 4. 4 சுவிசேஷம் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். 5. ஆகமங்கள் 5. ஆதியாகமம், யாத்திரையாகமம், லேவியாகமம், எண்ணாகமம், உபாகமம். 6. தேவனின் படைப்பு. முதல் நாள் வானமும் பூமியும். இரண்டாவது நாள் வெளிச்சம். மூன்றாவது நாள் பூமியின் புண் பூன்றுகள். நாலாம் நாள் வானத்தின் சுடர்கள். ஐந்தாம் நாள் கூர்மாறும் பிராணிகள். ஆறாம் நாள் மிருகங்களும் மனுஷர்களும். 7. சிலுவின் உபதேசம். பிதாவே, இவர்களை மன்னியும், இவர்கள் செய்கிறது என்றென்று அறியாதிருக்கிறார்கள். 2. இன்றைக்கு நீ என் கூட பரதீசில் இருப்பாய். 3. ஸ்ரீயே, அதோ உன் மகன். 4. என் பிதாவே, என் பிதா, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? 5. தாகமாயிருக்கிறேன். 6. முடிந்தது. 7. என் பிதாவே, என் ஆவியை உமக்கு ஒப்புவிக்கிறேன். 8. நோவாவின் பேழையில் சென்றவர்கள் 8. நோவாவும் அவருடைய மனைவியும் 3 பிள்ளைகளும் அவர்களுடைய மனைவியும். 9. ஆவின் கனிகள் 9. அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். 10. 10 கட்டளைகள். என்னை இல்லாமல் உனக்கு வேறு தெய்வங்கள் உண்டாக்க வேண்டாம். யாதொரு சிலையை நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். கர்த்தர் நாமத்திலே விண்ணிலே வழங்காய்ப்பாக. ஓய்வு நாளை நீ உனக்கு பரிசுத்தமாக ஆசீர்வதிப்பாயாக. அப்பாவே அம்மாவே கனப்பண்ணு. கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய் சாட்சி சொல்லாதே, யார் பொருளுக்கு ஆசைப்படாதே.